சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம் என்று கூறுவார்கள். சிக்கல் சிங்காரவேலன் திருக்கோவில் வேல் வாங்கும் விழாவாகவும் திருச்செந்தூர் சூரசம்ஹார விழாவாகவும் புகழ்பெற்றவை என்பது அதன் பொருளாக அமைகிறது. சிக்கல் சிங்காரவேலன் தாயிடம் வேல் வாங்கும் பொழுது அவருடைய திருமுகத்தில் வியர்வை துளிகள் அரும்பும் அதிசயம் இன்றும் நடக்கிறது. தூய உடம்பினன் ஆதல் என்பது கடவுளின் எண் குணங்களில் ஒன்றாகும். வைணவத்தில் மாசூணா சுடர் உடம்பு என்பர். அப்படியானால் கடவுளின் தூய திருமேனியில் வியர்வை அரும்புமா? சிங்காரவேலன் மூர்த்தத்தில் வியர்வை துளிகள் அரும்புவது ஏன்? குழந்தை வேலனாக பாலசுப்பிரமணியனாக புன்முறுவல் பூத்த முகத்துடன் இருந்து எளிதாகவே சூரனை சம்ஹாரம் செய்துவிட்டான் முருகன். அவுணர் கூட்டத்தை அழிக்க ஆறுமுகன் கடினமான முயற்சிகள் எதனையும் மேற்கொள்ளவில்லை. அசுரர்கள் உள்ளிட்ட அனைவரும் கடவுளின் குழந்தைகளே. மனிதர்கள் தங்கள் உடலில் தோன்றும் வியர்வை துளிகளை எளிதாக விரலால் விலக்கித் தள்ளுவது போல் முருகன் சூராதி அவுணர்களை அழித்தான். பூவுலகத்தில் வாழும் அடியார்களே, உலகில் தோன்றும் தீய சக்திகளைக் கண்டு அஞ்ச வேண்டாம். அத்தீய சக்திகளை அழித்தல் எமக்கு வியர்வை துளியை அகற்றுவது போன்ற எளிதான செயலே என்பதை உணர்த்துவதே சிங்காரவேலன் தனது திருமேனியில் வேல் வாங்கும் போது வியர்வையாக காட்டுகிறான் என்று அறிய வேண்டும். திருச்செந்தூர்.